வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த மனித வாழ்க்கையில் காலம் நமக்கு ஒன்றை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வைங்களேன், எப்படியாவது கொடுத்து விடும். அது பல சம்பவங்கள் மூலமாக நம்மளே வந்து வாழ்க்கையில பார்த்துருக்கோம். ஆனால் அதை பலரும் ஒப்புக்கொள்ளாமல் தான் இன்றும் பல தோல்விகளை தழுவி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஒன்று வேணும் அப்படின்னா சில பேர் பார்த்தீங்கன்னா பிடிவாதமா இருக்கிறாங்க. ஆனா அதில் பொறுமையை கலந்து இருக்கின்றார்களா, விட்டு கொடுத்து போகும் தன்மையோடு இருக்கின்றார்களா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். பொறுமையோட இருக்கிறோம், அதே நேரத்துல அதுக்குள்ள விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த தன்மை, விடாமுயற்சி இருக்கலாம். அந்த ஒரு நிதானம், காலம் கட்டாயமாக நமக்கு பதில் கொடுக்கும் அப்படிங்கிற அந்த நினைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பலருக்கு கொடுத்துருக்கு. அதை வந்து நம்ம இந்த ஒரு சின்ன உதாரணத்தின் மூலமாக பார்க்க முடியும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகர் மிக சான்ஸ் தேடி அலையிறார். ஸ்டுடியோ ஸ்டுடியோவா சான்ஸ் தேடி அலையிறாரு. அவர் எதிர்பார்த்த ஒரு வேடம் கிடைக்கவில்லை. சின்ன சின்ன வேடத்துல நடிச்சுக்கிட்டு அப்படியே தன்னுடைய காலத்தை போக்குறாரு. கிடைக்கக்கூடிய காசை வச்சு சாப்பிட்டு மற்றபடி அதுல மிச்சம் இல்லாம குடும்பத்தை நடத்த முடியாம அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. என்னடா அது நமக்கு கிடைக்கக்கூடிய கேரக்டர்ஸ்ல இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும், நமக்கு எந்த கேரக்டர் பொருத்தமாகும் அப்படிங்கிறத கூட சூஸ் பண்ண முடியாத ஒரு சூழல் அந்த நடிகருக்கு. அந்த நடிகர் யாருன்னு நீங்க க கணிக்க முடிஞ்சா கணிச்சுக்கங்க, இல்லை கடைசியில பாருங்க, ரொம்ப பிரமிப்பா இருக்கும். அப்புறம் தன்னுடைய கேரக்டர் கூட நிலைமுறை நிலை நிறுத்த முடியாத, அதை கூட ஒரு ஸ்ட்ராங்கா கேட்க முடியாத சூழல் ஒரு பக்கம் இருந்தாலும், என்ன மொழியில் நடிக்கிறது, தமிழா, கன்னடமா, தெலுங்கா, ஹிந்தியா, அதுவும் இல்லை, எதுல வந்தாலும் நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நடிகர் அப்படியே காலத்தை ஓட்டிட்டு இருக்க சமயத்துல அவருக்கு திடீர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வருது. அதாவது கன்னடத்துல அண்ணாவூரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகர், எல்லாருக்கும் தெரிஞ்ச டாக்டர் ராஜ்குமார், அவரு தான் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல கன்னட சூப்பர் ஸ்டார் யாருன்னா டாக்டர் ராஜ்குமார். அவர்கிட்ட வந்து உங்களோட நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்குன்னு சொல்லி போட்டு அவருக்கு தகவல் வந்தோடனே அப்படியே துரு அதிர்ச்சியில் அப்படியே மிதந்து போயிடுறாரு. என்னடா அது, நம்ம வந்து ஏகப்பட்ட படங்கள் அவர் கன்னட படத்தை நம்ம பார்த்துருக்குறோம், ஆனால் அவரோடு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா, ரொம்ப பிரமாதம், உண்மையிலே நம்ம அதிர்ஷ்டக்காரன் தான் அப்படின்னு பலவிதமான திங்க் பண்ணி என்ன பண்றாரு, தன்னுடைய நண்பர்களுக்கு, சகாக்களுக்கு, சொந்தங்களுக்கெல்லாம் சொல்லிடுறாரு, எப்பா நம்ம அன்னவருன்னு சொல்லக்கூடிய டாக்டர் ராஜ்குமாரோடு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, கன்னட நடத்த கன்னட படத்துல நட நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறிப்பிட்ட நேரத்துல நான் நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நண்பர்கள் மற்றபடி சகோதர சகோதரி அவருடைய சொந்தங்கள் எல்லாத்தையும் சொல்லணும்னு அவர் ரொம்ப பெருமையாகவும் உண உணர்றார். அந்த நாள் வருது. அந்த படத்தோட பேர் வந்து கிரிகன்கி அப்படிங்கிற ஒரு படம். அதுல வந்து நடிகர் doctor Rajkumar super star, Kannada படம் அது. நடிக்க வாய்ப்பு வரக்கூடிய சமயத்துல அந்த ஸ்டுடியோவுக்கு வர சொல்லி இவருக்கு கூப்பிடுறாங்க. இவரும் இந்த நடிகரும் சின்ன சின்ன வேடத்தை நடிச்சிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அந்த நடிகரும் போறார். போகக்கூடிய சமயத்துல அங்கு காத்திருக்கிறார். எப்படியாவது நான் ராஜ்குமார் வரத்தானே போறோம், அவரோட தான் நம்ம நடிக்க போறோம் அப்படிங்கும்போது அந்த சந்தோஷம் வேற. டக்குன்னு கார் வருது, உடனே வந்து அதுல ராஜ்குமார் இறங்கி வர்றார், கன்னட சூப்பர் ஸ்டார். இது வரைக்கும் திரையில பார்த்து கை கைதட்டி பார்த்த அந்த நடிகரை நேரடியா பார்த்த உடனே தன்னோடு நடிக்க போற நடிகர் அப்படி எல்லாம் விட அவரோட நாம் நடிக்க போகின்றோம் அப்படின்னு நினைச்ச உடனே இவர் ரொம்ப சந்தோஷமா வந்து பா அவரை பார்த்தோன்னு சிலையா நின்றார் ராஜ்குமார். பார்த்தோன்னா வணக்கம் சொல்ல வணக்கம் கும்பிடு போட்டு மற்றபடி வாழ்த்துக்கள் சொல்லி போட்டு நின்று ஓரமா நிற்கிறாரு. நின்ற உடனே ராஜ்குமார் வந்து நடிக்கக்கூடிய மேக்கப் ரூம் போனோம்னா டக்குன்னு தயாரிப்பாளர் வகையிலேருந்து ஒரு ஒரு பையன் வர்றார். ஒரு நிர்வாகி வந்து, தம்பி தப்பா அடிச்சுக்காதீங்க, வருத்தமா எடுத்துக்காதீங்க, இந்த கேரக்டர்ல ராஜ்குமாரோட சோ சோ நீங்க தான் நடிக்கிற மாதிரி ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. ஆனா தூகு தீபா சீனிவாசன் அப்படின்னு நடிகரை வந்து இன்னைக்கு மாத்தி போட்டுட்டாங்க, இப்பதான் செய்தி வந்திருக்கு. அதனால வந்து உங்களுக்கு இந்த சான்ஸ் வந்து கேன்சல் ஆகுது, நீங்க இந்த இடத்த விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். எப்படி இருக்கும் பாரு, தூக்கி வாரி போட்ட மாதிரி இருந்தது அந்த நடிகருக்கு. அப்படியே ஷேக் ஆயிரா, அதிர்ச்சி ஆயிரார். திருப்பியும் பார்க்குற ராஜ்குமார் அங்கே மேக்கப் போட்டுட்டு இருக்கிறாரு. என்னடா நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சோம் கிடைக்காம போச்சு அப்படின்னு ரொம்ப மனசை நொந்து போய் முகம் சுருங்கிய நிலையில அந்த இடத்த விட்டு நவரக்கூடிய சமயத்துல மேக்கப் போட்டுட்டு இருந்த நடிகர் வந்து சைட்ல பார்த்துட்டு இருக்காரு. அந்த கன்னட நடிகர் ராஜ்குமார். அவர் வந்து வா தம்பி இங்க வா போட்டு கூப்பிட்டாராம். அப்படியே தொங்கிய முகத்தோட அவர் அந்த நடிகர் போறார். போட சொல்லி, தம்பி கவலைப்படாதீங்க, சினிமானா அப்படித்தான் இருக்கும், இது வந்து என்னுடைய ஒரு இது கிடையாது, தயாரிப்பு அந்த வகையில அந்த கேரக்டருக்கு அவரு தூகு தீபா சீனிவாசன் தான் சரியாக இருப்பார் சொல்லி இப்பதான் தயாரிப்பு நிர்வாகம் முடிவு செஞ்சாங்க. அதனால வந்து உங்களை கேன்சல் பண்ணிருக்காதீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு மேக்கப் ரூம்ல இருந்த தட்டுல இருந்த குங்குமத்தை எடுத்து அவர் நெத்தியில வச்சாராம். நெத்தியில வச்சு, தம்பி கவலைப்படாதீங்க, நீங்க பெரிய ஆளா வருவீங்க. யார் சொல்றா? கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார். யாரு? அந்த நடிகரை பார்த்து, சின்ன சின்ன வேடங்களில் நடித்து கொண்டிருந்த அந்த நடிகரை பார்த்து சொல்றார், தம்பி கவலைப்படாதீங்க, இது சின்ன கேரக்டர் தான், இதை விட மிகப்பெரிய ஒரு கேரக்டர்லாம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, கதாநாயகனாக உயர்ந்து கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ரசிகர்கள் உங்களை பின்தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கட்டாயமா இருக்கு. நீங்க பெரிய நடிகரா வருவீங்க. ஏன் அது கூட இல்லை, ஒரு காலம் வரும் உங்களை தேடி நானே வருவேன், அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையும், கட்டாயமா போங்க அப்படின்னு போட்டு வாழ்த்தி அமிச்சாராம். என்னதான் வாழ்த்தி அமிச்சாரும் இந்த படத்துல நடிக்க முடியாத ஒரு சூழல் ஆகிப்போச்சு இல்லையா? அதை வந்து மனசுல ஏத்திக்கிட்டு அந்த நடிகர் என்ன பண்றாரு, தாங்கி கொண்டு இயற்கை மேல் பாரத்தை போட்டு, இறைவன் மேல் பாரத்தை போட்டு, காலத்தின் மேல் ஒரு கட்டாயமான ஒரு உணர்வை அதை ஏற்படுத்தி விட்டுட்டு பொறுமையா நிதானமா நடந்து போனாராம். நடந்து போய் மற்றபடி இருக்கக்கூடிய சமயத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நடிச்சு பெரிய ஆளா வந்தவர் தான் அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர். தமிழ் படத்துல லால் சலாம் நடிச்ச வரைக்கும் அவர் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் யாருன்னா அவர் ரஜினிகாந்த் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு நடிகருக்கு எப்படிப்பட்ட ஒரு ஒரு தடையான ஒரு முகம் சுளிக்கக்கூடிய ஒரு சூழல் அமைஞ்சிருக்குது பாருங்க. நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழல்லாம் வந்து நம்ம தட்டி கழித்து அதை பொருட்படுத்தாமல் போயிருப்போம் அப்படிங்கிற நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். அப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டார் வந்து தாதா சாஹிப் விருது பெற்றவர் ரஜினிகாந்த் லால் சலாம் வரைக்கும். அதே நேரத்துல அவர் இந்த நடிகர் ராஜ்குமார் சொன்னார் பார்த்தீங்கன்னா, ஒரு காலம் வரும் நானே கூட உங்களை தேடி வருவேன்னு சொன்னார் பாருங்க. அந்த காலமும் வந்திருக்கு பாருங்க. எப்படி பாருங்க, அந்த ராஜ்குமார் சொன்ன வார்த்தைகள் வந்து அத்தனையுமே பழித்ததுங்கிறத வந்து இன்னைக்கு ரஜினிகாந்த் வந்து ரொம்ப பெருமையா சொல்லக்கூடிய ஒரு சூழல், நினைத்து பார்க்கக்கூடிய சூழல் இன்னைக்கு இருக்கிறார். அந்த மாதிரி ஒரு சூழல் வரக்கூடிய சமயத்துல ரஜினிகாந்த் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரா மாறி பெரிய அளவுக்கு தமிழகத்தில் கோல வச்சுட்டார். வரக்கூடிய சமயத்துல ஒரு படம், அது அவருடைய ப மகன் தானே, கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ் ராஜ்குமாருடைய மகன் தான் புனித் ராஜ்குமார். அவரு ஃபேமஸ். சமீபத்துல தான் வந்து ஆமா அகால மரணம் அடைஞ்சார். காரணம் ஓவர் எக்ஸசைஸ் காரணமாக. அது சம்பந்தமாக கூட நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஆமாம், அந்த ரா புனித் ராஜ்குமார் நடித்த படம் அப்பு அப்படிங்கிற கன்னட படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது. அதுக்கு வந்து தலைமை தாங்கி நீங்கள் பேச வேண்டும் சொல்லி போட்டு சொன்னார் பார்த்தீங்களா. அந்த கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அவரே ரஜினிகாந்த் வீட்டை நோக்கி போய் தேடி, தம்பி நீங்க வந்து என் பையனுடைய அப்பு படத்துக்கு பட விழாவில் தலைமை தாங்கி நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லி போட்டு கூப்பிட்டாருன்னா பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு ராஜ்குமார் சொல்லி இருக்கலாம், ஆனால் அது பழிக்கக்கூடிய அளவுக்கு அந்த கணிப்பு வந்துச்சு பார்த்தீங்களா. அதையெல்லாம் விட அந்த காலத்தின் கட்டாயமாக இறைவன் நமக்கு தருவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அந்த இடத்தை விட்டு முகம் தொங்கிய நிலையில் போனார் பார்த்தீங்களா? அதுதான் அந்த வெற்றியின் ரகசியம். அதனால வந்து நம்ம வாழ்க்கையில ஆயிரம் விஷயம் நடக்கலாம், ஆனால் ஒன்று, காலம் வந்து ஒரு நிர்ணயிச்சிருச்சு அப்படின்னா கட்டாயமா அது நடக்கும். காலம் வந்து இந்தாப்பா உனக்கு நான் தருவேன் அப்படின்னு முடிவு செஞ்சிருச்சு அப்படின்னா அது கட்டாயமாக கிடைத்தே தீரும். அதை நம்ம எவ்வாறு வந்து தெரிந்து கொள்வது அப்படின்னா பொறுமை தான். பொறுமை. சில பேர் விடாமுயற்சியாவே இருப்பாங்க, ஆமா, ஆனா அவங்கள்ட்ட பொறுமை இருக்காது, நிதானம் இருக்காது, அதே நேரத்தில் அந்த நம்பிக்கை இருக்காது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு போவாங்க, அதுக்கு மேல மூவ் பண்ணாம திரும்பி வந்துருவாங்க. ஆனால் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே நிதானம், விடாமுயற்சி எல்லாம் இருக்கிற தொடர்ந்து அந்த நிலைப்பாடு, அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய மிக அற்புதமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் நேயர்களே, மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.